ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இரண்டு சீட்டுகள் மட்டுமே வாங்கி திமுக படுதோல்வி அடைந்தது. மீண்டும் திமுக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக மதுரையில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி தொலைக்காட்சி முதல் செய்தித்தாள் வரை அனைத்திலும் திமுக, kalaignar கருணாநிதி போன்றவைகளே தலைப்பு செய்தியாக இருந்தது. தற்போது அதே போன்ற யுக்தியைத்தான் ஓபிஎஸ் கையாள இருக்கிறார். jayalalithaவின் சொத்து குவிப்பு வழக்கில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அடுத்தது யார் முதலமைச்சர் என்ற கேள்விக்கே அங்கே இடம் இருக்காது. o panneerselvam தான் முதலமைச்சர் என்ற முடிவுக்கு அதிமுக நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை வந்து விடுவார்கள். அந்த அளவிற்கு jayalalithaவின் நம்பிக்கையை பெற்று கட்சியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் பலம் வாய்ந்த பொறுப்பில் இருந்தார். ஆனால் jayalalithaவின் மறைவுக்கு பிறகு கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியையே தக்க வைப்பது ஓபிஎஸ்க்கு சவாலாக மாறிவிட்டது. அந்த அளவிற்கு கதையும் மாறிவிட்டது. தற்போது மீண்டும் வலுவான ஒரு இடத்திற்கு வர வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காலம்தான் தற்போது நடைபெற்றும் வருகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் தேனி மக்கள் மத்தியிலும் இன்னமும் பலம் வாய்ந்த ஒரு தலைவராகத்தான் ஓபிஎஸ் இருந்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இதற்கு ஒரு உதாரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக வென்ற போதும் தேனி மக்களவை தொகுதி மட்டும் அதிமுக, ஓபிஎஸ் மற்றும் அவரது மகன் ரவீந்திரநாத் பக்கம் இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் ஓபிஎஸ், தினகரன், sasikala மூவரும் இணைந்தார்கள் என்றால் அதிமுகவின் ஓட்டு பிரிவதற்கும் பல வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பல பலமான வாய்ப்புகள் ஓபிஎஸ்க்கு இருப்பதாக மக்கள் மத்தியிலும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் கருதப்படுகின்றது. இது போன்ற நிலையில்தான் ஓபிஎஸ் வரும் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி திருச்சியில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளார். இந்த பொதுக்கூட்டம் ஓபிஎஸ்ஸின் அரசியல் வாழ்விற்கு ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வியுடன் காத்திருப்போம்.